அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பர்வோட்டாசனா, ஒரு நல்ல ஆசனம். ஸோ இந்த ஆசனத்தை நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி கால் நீட்டி உட்காந்துக்கோங்க. ஸோ கால் நீட்டி உட்காந்துட்டு நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஓகே, இப்போ பர்வோட்டாசனா, இந்த பர்வோட்டாசனா பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு முதல் நிலை ஒரு ஆசனா பண்ணணும், ஒரு பிரிட்ஜ் போஸ் மாதிரி. இதில் என்ன பண்ணணும்னா உங்களோட கைகளை உங்களோட முதுகுக்கு பின்னால் இந்த மாதிரி வைக்கணும். இது எவ்வளோ தூரம் வைக்கணும்னா இடுப்புலேருந்து கொஞ்சம் தூரம், அதாவது உங்களோட எல்போலேருந்து இந்த கை, ஸோ இது எவ்வளோ தூரம் இருக்கோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து இந்த இடைவெளி வந்து இந்த இடுப்புலேருந்து பின்னாடி வரைக்கும் இருக்கணும். ஸோ அப்போது கொஞ்சம் இந்த மாதிரி நீங்கள் பின்னாடி வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த காலை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கோங்க. கால் முட்டியை இந்த மாதிரி மடக்கி வச்சுக்கணும். ரெண்டு பாதத்துக்கும் தோள்பட்டை அளவு இடைவெளி இருக்கணும். காலை ஒட்டி வச்சு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இதில் வச்சுட்டு என்ன பண்ணால் கையை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும். கைக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்து இடுப்பை மெதுவாக அப்படி தூக்கணும். தூக்கி அதுக்கப்புறம் என்ன பண்ணால் தலையை மெதுவாக பின்னாடி போடணும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தூக்குனா போதும். இப்போ எனக்கு இதுக்கு மேலே தூக்க முடியல அப்படின்னா நீங்கள் பரவாயில்ல இப்படியே வச்சுக்கலாம். இல்லை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தினமும் செஞ்சிங்கன்னா அந்த மாதிரி வரும். ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். சிலவங்களுக்கு இது தூக்க முடியல, எனக்கு வந்து தோள்பட்டை ரொம்ப வலிக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த ஷோல்டர் ஓப்பனாக இருக்காது, அதனால் அந்த மாதிரிலாம் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ஹேண்ட் ரொட்டேஷன் வார்ம் அப்லாம் இருக்கு இல்லையா, கைகளை சுற்றி கைகளுக்கு பண்ணக்கூடிய சின்ன சின்ன அந்த வார்ம் அப் பயிற்சிகளை செஞ்சுட்டு நீங்கள் இது செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு தடவை திரும்ப பாருங்கள். கை இந்த மாதிரி வைக்கிறோம். ஸோ வச்சதுக்கப்புறம் கால் தோள்பட்ட அளவு இடைவெளி இருக்கணும். மெதுவாக இடுப்பை மட்டும் அப்படியே தூக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை செய்யுங்க. இதை தொடர்ச்சியாக செஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பர்வோட்டாசனா வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். பர்வோட்டாசனாக்கு காலை நீட்டி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நல்லா ரெண்டு மூச்சு இழுத்து விடணும். ஸோ மூச்சு விட்டதுக்கப்புறமா அதே மாதிரி இந்த கைகளை வந்து பின்னாடி நம்ம சொன்ன மாதிரி அந்த அளவில் வைக்கணும். ஸோ வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்போது கால் முட்டியை மடக்கக்கூடாது. கால் முட்டியை மடக்காமல் அப்படியே என்ன பண்ணணும், இடுப்பை நல்லா அப்படியே மேலே தூக்கணும். தூக்கி உங்களோட குதிங்காலை முழுமையாக நீங்கள் கீழே வைக்க முயற்சி பண்ணணும். இப்படி தூக்கியிருக்கும். ஆரம்பத்தில் உங்கள் கால் பாதம் இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா முட்டியை நேராக்கி நல்லா செஸ்ட்டை மேலே தூக்குங்க. அதுக்கப்புறம் தலையை பின்னாடி போடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட குதிங்காலை இப்படி கீழே வச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். ரிலாக்ஸ். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ நல்லா பண்ண முடியுது அப்படிங்கிறவங்க இந்த கையை இப்படி வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த விரல்களை அப்படியே வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி இப்படி திருப்பி வச்சு பண்ணலாம். சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கையை வந்து இப்படி திருப்பி வச்சு பண்ண முடியாது. ஸோ அதனால் இப்படி வச்சு பண்ணுங்க பண்ணுறாங்க ஆரம்பத்தில். நீங்கள் இது நல்லா செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் கையை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. திருப்பி வச்சுட்டு அதே மாதிரி பாதத்தை நல்லா முன்னாடி தள்ளிக்கோங்க. அப்புறமா ஸோ முட்டியை மடக்காமல் அப்படியே என்ன பண்ணணும், இடுப்பை மேலே தூக்கணும். மூச்சு இழுக்கணும். One two three four five six seven eight nine ten. Exhale. Okay, நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஸோ கையை வச்சு இப்படி வச்சு எனக்கு பண்ணவே முடியாதவங்க நீங்கள் இந்த மாதிரியே திருப்பி வச்சு செய்யலாம். நான் ரெண்டுமே எனக்கு ஈஸியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, இந்த கைகளை இந்த விரலை ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், மடக்கி வச்சுட்டு ஸோ நம்ம பஞ்ச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கையை நல்லா லாக் பண்ணி வச்சுட்டு உங்கள் கை மொழிகளை வச்சு செஞ்சு பார்க்கலாம். வெறும் தரையில் செய்ய வேண்டாம், இந்த மாதிரி மேட் ஏதாவது நல்லா விரிச்சிட்டு தான் பண்ணணும். இந்த மாதிரி அதே மாதிரி இந்த இடைவெளியில் வச்சுக்கோங்க. ஆனால் இது பெரும்பாலும் கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியும், ரொம்ப வலிக்காது. ஓகே, இதில் என்ன செய்யணும்னா அப்படியே இடுப்பை மேலே தூக்கணும். One two three four five six seven eight nine ten. Relax. So இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். நல்லா மூச்சு இழுத்து விடணும். ஆரம்பத்தில் அந்த இடுப்பை தூக்குறது சிலவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். நீங்கள் மற்ற yoga பயிற்சிகள், மற்ற அடிப்படையான சின்ன சின்ன ஆசனங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா இந்த ஆசனம் செய்கிறது வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். ஸோ பெரும்பாலும் இந்த பர்வோட்டாசனா பண்ணும்போது பார்த்திங்கன்னா கை இந்த தோள்பட்டை தான் வந்து சிலவங்களுக்கு அதிகமாக வலிக்கும். ஸோ அதை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். கொஞ்சம் கழுத்து வலி இருக்கிறவங்க இதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் நல்லா மேலே தூக்குனதுக்கப்புறம் கழுத்தை பின்னாடி போடணும். நீங்கள் தூக்குற வரைக்கும் இந்த கழுத்தை வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணி அப்படியே வச்சுருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் கழுத்து வலிலாம் இருக்கிறவங்க இந்த பயிற்சியை கொஞ்சம் செய்யாமல் இருக்கிறது. கொஞ்சம் மூட்டு வலி இருக்கிறவங்க நீங்கள் பார்த்து தான் செய்யணும். அந்த வலி எடுக்கும் போதெல்லாம் நீங்கள் இந்த பயிற்சியெல்லாம் வந்து செய்யக்கூடாது. ஸோ மற்றபடி நார்மலாக வந்து எல்லாருமே செய்யலாம். ரொம்ப ஒரு நல்ல ஆசனம். இந்த ஆசனத்தை வந்து தொடர்ச்சியாக பயிற்சி பயிற்சி பண்ணி பாருங்கள். இப்போ பர்வோட்டாசனா பார்த்திங்கன்னா இதோட பயன்கள் என்ன அப்படின்னா நிறையா பயன்கள் இருக்கும். இப்போ இந்த ஆசனா செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட நம்மளோட காலில் இருந்து தலை வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரெச்சு வந்து நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ மற்ற ஆசனங்கள் செய்கிறோன்னா அந்த ஆசனம் செய்யும்போது அந்த அந்த குறிப்பிட்ட பகுதி மட்டும்தான் நமக்கு ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் பர்வோட்டாசனம் பார்த்திங்கன்னா நம்மளோட கை, அப்புறம் இந்த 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 ஜாயிண்ட்டு, அப்புறம் நம்மளோட தோள்பட்டை, நம்மளோட செஸ்ட்டு, அப்புறம் முக்கியமாக இடுப்பு பகுதி, அப்புறம் கால், முட்டி, பாதம், ஸோ எல்லாத்துக்குமே நம்ம ஒரே நேரத்தில் அணுக்களுக்கும் நம்ம எல்லா ஜாயிண்ட்டுக்கும் வேலை கொடுத்து இந்த ஆசனத்தை செய்கிறதுனால இதனோட பலன்களை வந்து நிறைய பலன்கள் இருக்கும். உடம்புல ரத்தோட்டம் வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு இடுப்பு பகுதி, கழுத்து, தோள்பட்டை ஜாயிண்ட்டு, இது எல்லாத்துக்குமே நிறையா பலன்கள் வந்து கொடுக்கும். ஸோ அதனால் இந்த ஆசனத்தை தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க, யோகாவே செய்யாதவங்க, அது மாதிரி ஜிம்மில் பயிற்சி பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அவங்க எல்லாருமே அவங்கள மாதிரி ஆட்கள் இந்த ஆசனத்தை முதல்ல ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த முட்டியை ஸ்ட்ரைட் பண்ணி அந்த இடுப்பெல்லாம் மேலே தூக்குறது இதெல்லாம் கொஞ்சம் கடினமாக தெரியும். இதை தொடர்ச்சியாக கொஞ்சம் செஞ்சுட்டே வந்தாங்க அப்படின்னா அந்த ஆசனம் வந்து வந்துடும். மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.